வரலாற்றின் பக்கங்கள் தினம் தினம் பல்வேறு நிகழ்வுகளால் செதுக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வின் பின்னணியிலும் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கும். சம்பவங்கள் நிறைந்த இந்த சரித்திர பாதையில்தான் மனித இனம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. வரலாற்றை தொலைத்த இனமாக மாறிவிடாமல் பல்வேறு நிகழ்வுகளை நாம் நினைவுபடுத்திக் கொண்டுதான் இருக்கிறோம். தொலைந்து போன வரலாற்றையும் தேடி கண்டுபிடிக்கும் நிகழ்ச்சிதான் இது, வரலாற்றில் இன்று. இன்றைய தினத்தில் நிகழ்ந்த பல்வேறு வரலாற்றுச் சம்பவங்களை இப்பொழுது பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் ஆப்ரஹாம் லிங்கன் பதவியில் இருக்கும் போதே சுட்டுக் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்தான் ஆண்ட்ரூ ஜான்சன். இவர் அமெரிக்காவின் பதினேழாவது அதிபரானார். ரிபப்ளிகன் கட்சியைச் சேர்ந்த இவர் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஐந்தாம் ஆண்டில் ஏப்ரல் மாதம் ஐந்தாம் நாள் அதிபராக பதவியேற்றார். நான்கு ஆண்டுகள் இந்த பதவியில் இருந்த பிறகு ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் நான்காம் நாள் பதவி விலகினார் ஜான்சன். இதற்கு முன்னர் அமெரிக்காவின் பதினாறாவது துணை அதிபராக மார்ச் நான்கு ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்து ஐந்தாம் ஆண்டு முதல் ஏப்ரல் பதினைந்தில் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்து ஐந்தாம் ஆண்டு வரை சுமார் நாற்பது நாட்கள் இந்த பதவியில் இருந்து லிங்கன் அவர்கள் அகால மரணத்தால் அதிபரானார் ஜான்சன். ஆண்ட்ரூ ஜான்சன் ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அமெரிக்காவின் வடக்கு கரோலினா மாகாணத்தில் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தார். தனது கல்வி படிப்புக்கு பின்னர் டென்னசி பகுதிக்கு குடிபெயர்ந்தார் ஜான்சன். அங்கு பத்து ஆண்டுகள் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்து மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு வரை அந்த மாகாணத்தின் செனட் உறுப்பினராக பணியாற்றினார். பின்னர் அந்த மாகாண ஆளுநராகவும் டென்னசி மாகாணத்தின் இராணுவ தலைவராகவும் பொறுப்பு வகித்தார் ஆண்ட்ரூ ஜான்சன். இவர் மீது அன்பும் நம்பிக்கையும் கொண்டிருந்தார் அப்போதைய அதிபர் ஆப்ரஹாம் லிங்கன். ஆண்ட்ரூ ஜான்சன் காலத்திலேதான் ஐக்கிய அமெரிக்க நாடு பொருளாதார முன்னேற்றம் கண்டது. வடக்கு மாநிலங்கள் விரைவில் நகரமயமாக்கப்பட்டு தொழில் வளமும் பெருகியது. தெற்கு ஐரோப்பா, கிழக்கு ஐரோப்பா போன்ற இடங்களில் இருந்து பெருமளவில் குடியேற்றமும் நடக்க ஆரம்பித்தது. அமெரிக்க ஐக்கிய நாட்டின் மேற்கு பகுதிக்கு மக்கள் கிழக்கு பகுதியில் இருந்து குடியேற ஆரம்பித்தார்கள். மாநிலங்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்க ஆரம்பித்தது. இந்த குடியேற்றத்தினால் அமெரிக்க கலாச்சாரமும் மாறுதலடைந்தது.
தேசிய அளவில் உள்கட்டமைப்பு விஸ்தரிக்கப்பட்டது. வங்கி கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்ட வளர்ச்சி விகிதமும் அதிகரித்தது. இவரது ஆட்சியில்தான் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் அலாஸ்கா ஏழு புள்ளி இரண்டு மில்லியன் டாலர்களுக்கு வாங்கப்பட்டது. வட அமெரிக்க கண்டத்தில் வடமேற்கு பகுதியில் கிட்டத்தட்ட கனடாவுக்கு அருகே அமைந்திருக்கும் பகுதி இது. இவரது ஆட்சியில் நிதி நிர்வாகம், அமெரிக்கா விரிவாக்கம், இராணுவ சீரமைப்பு போன்ற பல முக்கிய நிகழ்வுகள் நடைபெற்றவை. அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ஆண்ட்ரூ ஜான்சன் பிறந்த தினம் இன்று. தற்போது ஐக்கிய அமெரிக்கா என சொல்லப்படும் நிலப்பகுதிகளில் ஐரோப்பிய குடியேற்றவாதிகள் வருவதற்கு முன்னரே உள்நாட்டு பழங்குடியினர் பலர் வாழ்ந்து வந்தனர். ஆயிரத்து அறுநூறாம் ஆண்டுகளில் ஐரோப்பிய குடியேற்றங்கள் இங்கு உருவாகத் தொடங்கின. ஆயிரத்து எழுநூற்று எழுபதுகளில் பதிமூன்று பிரிட்டன் குடியேற்றங்களில் இரண்டரை மில்லியன் மக்கள் வாழ்ந்திருந்தனர் என்கிறது வரலாறு. பிரிட்டன் நாடாளுமன்றம் இந்த குடியேற்றங்கள் மீது தனது அதிகாரத்தை நிலைநாட்டி புதிய வரிகளை விதித்தது. இது சட்டவிரோதமானது என இதனை அமெரிக்கர்கள் எதிர்த்தார்கள். இதனால் சிறு சிறு கிளர்ச்சிகள் பெரிதாகி ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து ஐந்தாம் ஆண்டில் முழுமையான ஒரு போராக உருவெடுத்தது. பிரான்சின் இராணுவ நிதி உதவியுடன் தளபதி ஜார்ஜ் வாஷிங்டன் தலைமையில் புரட்சி போரில் வென்று ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்றில் சுதந்திர அமெரிக்கா உருவானது. இந்த போரின் போதும் இதற்கு பிறகும் பதிமூன்று மாநிலங்களும் ஓர் வழிவட்ட கூட்டரசின் கீழ் ஒன்றுபட்டிருந்தன. இந்த கூட்டாட்சி அமைப்பு சரிவராத நிலையில் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து ஒன்பதாம் ஆண்டில் புதிய அரசியலமைப்பு சட்டம் ஒன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதுவே ஐக்கிய அமெரிக்காவின் கூட்டரசுக்கான அடிப்படையாக இன்றும் அமைந்திருக்கிறது. நாட்டின் முதல் குடியரசுத் தலைவராக ஜார்ஜ் வாஷிங்டனும் அலெக்சாண்டர் ஹாமில்டன் அவரது முதன்மை நிதி ஆலோசகராகவும் கொண்ட ஓர் வலுவான தேசிய அரசு உருவானது. விடுதலை பெற்ற அமெரிக்காவை சீண்ட பிரிட்டன் அங்கிருந்த பழங்குடி மக்களை தூண்டியது. அவர்களுக்கு ஆயுதமும் பண உதவியும் அளித்தது. இதனால் பழங்குடி மக்களை அடக்குகிறேன் என்கிற பெயரில் அமெரிக்கா அவர்களை அழித்து ஒழிக்கத் தொடங்கியது. அவர்களின் நிலங்களை பிடுங்கி அவர்களை துரத்தி அடித்தது. பலரை அடிமைகளாக்கி விற்கவும் தொடங்கியது. இதனால் பழங்குடி மக்கள் குறையத் தொடங்கினார்கள். பிரிட்டனுடன் இரண்டாவதும் கடைசியுமான போர் ஆயிரத்தி எண்ணூற்று பனிரெண்டாம் ஆண்டில் நிகழ்ந்தது. இதன் விளைவாக மேற்கத்திய குடியேற்றங்கள் மீது உள்நாட்டு பழங்குடிகள் தொடுத்த தாக்குதல்களுக்கு ஐரோப்பிய ஆதரவு முடிவுற்றது. தாக்கப்பட்ட பழங்குடிகளால் அடிமைத்தனம் அமெரிக்காவில் பெருகியது.
ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மிசிசிப்பி ஆற்றின் கிழக்கேயுள்ள சுரேக்கி இன மக்களின் நிலங்கள் அனைத்தையும் ஐக்கிய அமெரிக்காவுக்கு கொடுக்கும் ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்திடப்பட்டது. இதன்படி அவர்களின் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டதோடு அந்த மக்களும் அடிமையாக்கப்பட்டனர். சுரோக்கி எனப்படுவோர் வட அமெரிக்காவை தாயகமாக கொண்ட ஒரு பழங்குடி இனக்குழு. பதினாறாம் நூற்றாண்டில் ஐரோப்பியர் அமெரிக்காவுக்கு வந்தபோது இவர்கள் இன்றைய கிழக்கு மற்றும் தென்கிழக்கு ஐக்கிய அமெரிக்க பகுதிகளில் வாழ்ந்து வந்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்து ஐந்தாம் ஆண்டு ஒப்பந்தத்துக்கு பிறகு இவர்களுள் பெரும்பாலானவர்கள் வலுக்கட்டாயமாக ஒசாக் சமவெளிக்கு மேற்கு புறமாக இடம்பெயர்க்கப்பட்டனர். ஐந்து நாகரிகமுற்ற பழங்குடிகள் எனப்படும் பழங்குடிகளுள் இவர்களும் அடங்குவார்கள். ஆனால் வந்தேறிய அமெரிக்க மக்களால் இந்த பழங்குடி மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டனர். அமெரிக்காவில் சொரோக்கி இன மக்கள் துரத்தி அடிக்கப்பட்ட தினம் இன்று. உலக நாடுகளில் மிகுதியான மக்களை கொண்ட நாடு சீனா. வரலாற்றில் மிகவும் தொன்மையான நாகரிகம் கொண்ட நாடாகவும் திகழ்கிறது சீனா. இந்தியாவில் புத்தர் வாழ்ந்த காலத்தில் அந்நாட்டில் கான்ஃபியூசியஸ், லியோசே ஆகியோர் வாழ்ந்து வந்தனர். பழம் காலத்திலேயே அங்கு காகிதம் செய்தல், அச்சடித்தல், பீங்கான், வெடிமருந்து செய்தல் போன்றவற்றை அறிந்திருந்தனர். இவ்வளவு முன்னேற்றம் கண்டிருந்த சீனா பின்னர் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் வளர்ச்சியில் தேங்கிவிட்டது. ஆகையால் ஐரோப்பிய நாடுகளும் ஜப்பானும் சேர்ந்து அதை கூறு போட்டு சுரண்டின. அப்போது பழமையில் இருந்த சீனர்களுக்கு புதுமையை காட்டி தேங்கியிருந்த நாட்டை இயங்க வைத்து முன்னோக்கி செலுத்தியவர் சன்யாட்சென் என்ற புரட்சியாளர். சீனாவின் கூஹெங் என்னும் சிற்றூரில் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்து ஆறாம் ஆண்டு நவம்பர் பனிரெண்டாம் தேதி சன்யாட்சென் பிறந்தார். இவருடைய பெற்றோர்கள் உழவு தொழில் செய்தார்கள். சீனாவில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தைப்பிங் கிளர்ச்சி நடந்தது. அதை பற்றிய நிகழ்ச்சிகளை அதில் கலந்து கொண்ட வயதான ஒருவர் கதைகளைப் போல் சிறுவனாக இருந்த சன்யாட்சென்னுக்கு சொன்னார். இதனால் சிறு வயதிலேயே இவருக்கு நாட்டுப்பற்று உண்டானது. பதிமூன்று வயது வரை சன்யாட்சென் உள்ளூர் பள்ளியில் பயின்றார். பின்பு ஹவாய் தீவின் தலைநகர் ஹோனலூலுக்கு சென்றார். அங்கு இருந்த பள்ளியில் அறிவியல், கணிதம், ஆங்கிலம் ஆகியன கற்றார். ஹவாய் தீவு அமெரிக்க நாட்டைச் சேர்ந்தது. ஆகையால் சன்யாட்சென் அந்த நாட்டின் குடிமகனாகவே மாறினார். ஹோனலூலுவில் இருந்து ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்து மூன்றாம் ஆண்டு சீனா திரும்பினார். அப்பொழுது அவருக்கு வயது பதினேழு. தன் நாட்டு மக்கள் துன்ப வாழ்வு நடத்தியதைக் கண்டார். சீனாவின் மரபு வழி மத நம்பிக்கையில் பிற்போக்கு பழக்கங்கள், முறைகள், சடங்குகள் அதிகமாக அப்போது காணப்பட்டன.
சன்யாட்சென் அவற்றை விரும்பவில்லை. ஒரு நாள் தங்களுடைய கிராமமான கூஹங்கில் இருந்த பேஜிடியன் என்னும் கோயிலை அவரும் அவருடைய நண்பரும் கடந்து சென்றனர். அந்த கோயிலில் இருந்த பெய்ஜி கடவுளின் சிலையின் கையை ஒடித்து விட்டனர் அவர்கள். பெய்ஜி என்பதற்கு வடதுருவம் என பொருள். ஊர் மக்களுக்கு அவர் மீது சினம் பொங்கிற்று. அதிலிருந்து தப்பிக்க இருவரும் ஹாங்காங் சென்று விட்டனர். ஹாங்காங் சென்ற சன்யாட்சென் கல்லூரி படிப்பை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டில் தொடர்ந்தார். பின்பு மருத்துவம் கற்று ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டில் மருத்துவரானார். ஹவாய் தீவுக்கு மீண்டும் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஐந்தில் சென்ற சன் அங்கு சீன புத்தெழுச்சி சங்கம் ஒன்றை நிறுவினார். அப்போது அவர் தீட்டிய அரசு கவிழ்ப்பு திட்டம் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஐந்தில் தோல்வியுற்றதால் சன்யாட்சென் அடுத்த பதினாறு ஆண்டுகள் வெளிநாடுகளில் வாழ வேண்டியதாயிருந்தது. ஐரோப்பா, America, Canada, Japan, Malaysia, Singapore போன்ற இடங்களில் மறைந்துதான் வாழ்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோராம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி சீனாவில் உச்சேங் என்னும் இடத்தில் தொடங்கிய படைவீரர்களின் கிளர்ச்சி சீனாவில் முடியாட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது. அப்பொழுது அமெரிக்காவில் இருந்த சன்யாட்சென் சீனாவுக்கு திரும்பினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோராம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் நாள் நான்கிங் நகரில் கூடிய மாநில பிரதிநிதிகள் கூட்டம் அவரை சீன குடியரசின் தற்காலிக குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தேதி சீன குடியரசின் முதல் தலைவராகவும் ஆனார் அவர். சன்யாட்சென் சீன குடியரசின் முதலாவது அதிபரான தினம் இன்று. மங்கோலியா வரலாற்று காலம் தொட்டே பற்பல நாடோடி பேரரசுகளால் ஆளப்பட்ட ஒரு நாடு. பின்னர் இது ஆயிரத்து இருநூற்று ஆறாம் ஆண்டில் செங்கிஸ்கான் என்பவரால் நிறுவப்பட்ட மாபெரும் மங்கோலிய பேரரசு. அதன் பின் வந்த யுவான் மரபு ஆட்சியாளர்கள் மங்கோலியாவில் வட யுவான் மரபினர் என்று அழைக்கப்பட்டனர். ஆயிரத்து இருநூற்று எழுபத்து ஓராம் ஆண்டிலிருந்து ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டாம் ஆண்டு வரை யுவான் மரபு அரசர்கள் இங்கு ஆட்சி புரிந்தார்கள். யுவான் அரச வம்சம் வீழ்ந்த பிறகு மீண்டும் மங்கோலிய மக்கள் நாடோடி வாழ்க்கை வாழ வேண்டியதாயிற்று. பதினாறாம் நூற்றாண்டின் பின்பு மங்கோலியா திபெத்திய பௌத்தத்தால் தாக்கமுற்றது. பதினேழாம் நூற்றாண்டின் இறுதிப் பகுதியில் மங்கோலியாவின் ஒரு பகுதி குயிங் வம்சத்தால் ஆட்சி செய்யப்பட்டது. குயிங் அரச மரபு என்பது மங்கோலியா மற்றும் சீனாவை ஆண்ட இறுதி அரச மரபு. ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்து நான்காம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு வரை ஆட்சி நடத்திய இவர்களை கிங் அரச மரபு, சிங் அரச மரபு, மாஞ்சு அரச மரபு எனவும் அழைப்பதுண்டு. இது இன்றைய வடகிழக்கு சீனாவை சேர்ந்த மாஞ்சு என்ற துங்குசிய இனக்குழுவான நுருகாசியால் நிறுவப்பட்டது. தொடக்கத்தில் ஜின் வம்சம் என்ற பெயரில் ஆயிரத்து அறுநூற்று பதினாறாம் ஆண்டில் உருவாகி ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து ஆறாம் ஆண்டில் குயிங் என பெயர் மாற்றம் பெற்றது.
ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்து நான்காம் ஆண்டில் இந்த அரச மரபு பெய்ஜிங்கை கைப்பற்றியது. ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்து ஆறாம் ஆண்டளவில் இதன் ஆட்சி இன்றைய சீனாவின் பெரும்பகுதிகளுக்கு விரிவடைந்தது. இதன் ஆட்சி காலத்தில் குயிங் அரச மரபு சீன கலாச்சாரத்துடன் ஒன்றிணைந்து விட்டது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதிக்கு பிறகு குயிங் வம்சம் சரியத் தொடங்கியது. சின்ஹாய் புரட்சியை தொடர்ந்து பேரரசர் புயியின் சார்பில் பேரரசி டொவேஜர் லோங்கி ஆட்சி உரிமையை கைவிட்ட போது குயிங் அரச மரபு முடிவுக்கு வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோராம் ஆண்டு டிசம்பர் இருபத்து ஒன்பதாம் தேதி குயிங் வம்சத்தின் ஆட்சி சரிந்தபோது மங்கோலிய நாடு சுதந்திரமடைந்த நாடாக பிரகடனம் செய்யப்பட்டது. என்றாலும் அவர்கள் பதவி குறித்து சண்டையிட்டுக் கொண்டார்கள். இதனால் மங்கோலிய மக்களுக்கு சோவியத் யூனியன் உதவி செய்தது. இதனால் சுதந்திர மங்கோலியா உருவானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஓராம் ஆண்டில் மங்கோலிய நாட்டை உலக நாடுகள் சுதந்திர நாடாக ஏற்றுக்கொண்டன. மங்கோலியா குயிங் வம்ச அரசிடமிருந்து விடுதலை பெற்ற தினம் என்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஆங்கிலேய கவர்னர் கர்சன் பிரபு வங்காளத்தை இரண்டாக பிரித்தார். இந்த பிரிவினை நிர்வாக ரீதியிலான பிரிவினை என்று கூறப்பட்டது. சுதந்திரத்திற்கு முந்தைய காலகட்டத்தில் அஸ்ஸாம், பீகார், ஒரிசா போன்ற மாநிலங்களும் வங்காளத்துடன் இணைக்கப்பட்டிருந்தன. கிழக்கு வங்காளத்தில் அதிகமாக முஸ்லிம் மக்கள் வசித்து வந்தார்கள். மேற்கு பகுதியில் இந்துக்கள் வாழ்ந்தனர். இவை இரண்டும் இரண்டு பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது. இதை எதிர்த்த இந்திய மக்கள் தேசம் தழுவிய போராட்டங்களில் ஈடுபட்டனர். அப்போது நாடு முழுக்க இந்து முஸ்லிம் கலவரங்களும் ஏற்பட்டது. இந்திய தலைவர்கள் இதை தடுக்க பாடுபட்டனர். வங்கத்தை பிரிக்கும் எண்ணத்தை திரும்ப பெற வேண்டும் என்று எல்லா தலைவர்களும் கேட்டுக்கொண்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோராம் ஆண்டு வங்காள பிரிவினையை அப்போதைய ஆங்கில அரசு திரும்ப பெற்றுக் கொண்டது. என்றாலும் அப்போது ஏற்பட்ட இந்து முஸ்லிம் மோதல் இருதரப்பு மக்களிடம் ஒரு கசப்புணர்வை உண்டாக்கியது. இதனால் முஸ்லிம்களுக்கென தனி அமைப்பை காங்கிரசுக்கு நிகராக வளர்த்தார்கள். அப்போது காங்கிரஸில் உறுப்பினர்களாக இருந்த முஸ்லிம் தலைவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகத் தொடங்கினார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறாம் ஆண்டு உருவான முஸ்லீம் லீக் கட்சியை மாபெரும் இயக்கமாக வளர்த்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்கு முன்பு வரை இந்திய பிரிவினை குறித்து யாரும் எண்ணிக்கூட பார்க்கவில்லை. முஸ்லிம் இன மக்களுக்கு தனி தேசம் வேண்டும் என முதன் முதலில் குரல் கொடுத்தவர் கவிஞர் இக்பால். சர் முகமது இக்பால் என்பவர் பிரிட்டன் இந்தியாவின் முஸ்லிம் கவிஞரும் இஸ்லாமிய அரசியல்வாதியுமானவர். உருது, அரபு மற்றும் பாரசீக மொழிகளில் இவர் எழுதிய கவிதைகள் தற்காலத்தின் பெரும் இலக்கிய படைப்புகளாக கருதப்படுகின்றன.
இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்து மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டில் பிறந்தார். இக்பால் அவர்களால் எழுதப்பட்ட சாரா ஜஹன்சே அச்சா, இந்துஸ்தான் ஹமாரா ஹமாரா என்று தொடங்கும் பாடல்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்டில் இந்தியாவின் நாடாளுமன்றத்தில் முதன் முதலாக ஒலித்தது. இக்பாலின் இஸ்லாமியருக்கான தனிநாடு என்ற முதல் குரலே பின்னர் பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு உருவாகுவதற்கு ஊக்கமூட்டியது. அதன் பிறகு அந்த தேசம் வேண்டுமென ஆதரித்தவர் சௌத்ரி ரஹமத் அலி. அப்படி பிரிக்கப்படும் பகுதிக்கு பாகிஸ்தான் என்று பெயரிட்டவரும் சௌத்ரி ரஹமத் அலிதான். இஸ்லாமியருக்கென தனிநாடு கோரிக்கையை முகமது இக்பால் முதன் முதலில் எழுப்பிய தினம் இன்று. பனிரெண்டாம் நூற்றாண்டில் கத்தோலிக்க மத தலைவரான திருத்தந்தை போப் அவர்களால் நன்கொடையாக பிரிட்டன் அரசுக்கு வழங்கப்பட்ட நாடு அயர்லாந்து. எனினும் நேரடியாக அயர்லாந்தை ஆளத் தொடங்கவில்லை பிரிட்டன் அரசு. காரணம், அப்போது அயர்லாந்தில் நிலவி வந்த போர்களும் குழப்பங்களுமே. ஆயிரத்தி ஐநூற்று நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் இங்கிலாந்து நாடாளுமன்ற சட்டம் ஒன்றினால் அயர்லாந்து முடியாட்சி சட்டம் ஆயிரத்தி ஐநூற்று நாற்பத்தி இரண்டாம் ஆண்டின் கீழ் இங்கிலாந்து அரசர் எட்டாம் ஹென்றி அயர்லாந்தின் மன்னராக முடிசூட்டிக் கொண்டார். இதற்கு முன்னதாக ஆயிரத்து நூற்றி எழுபத்து ஓராம் ஆண்டு முதல் இப்பகுதி இங்கிலாந்தினால் குடியேற்றப்பட்டு அயர்லாந்து பிரபுக்களினால் ஆளப்பட்டு வந்தது. பின்னர் ஹென்ரியின் மகள் மேரி அயர்லாந்தின் அரசியாக பதவியேற்றுக் கொண்டார். இவ்வாறு இங்கிலாந்து அரசால் அயர்லாந்து ஆளப்பட்டாலும் ஆயிரத்து எண்ணூற்று ஓராம் ஆண்டில்தான் அயர்லாந்தும் இங்கிலாந்தும் இணைந்ததற்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டு United Kingdom of Great Britain மற்றும் அயர்லாந்து எனும் நாடு உருவானது. அதற்கு பிறகு அயர்லாந்தின் பொருளாதார நிலை சீரழிந்தது. உருளைக்கிழங்கு பஞ்சம் நாட்டை ஆயிரத்து எண்ணூற்று நாற்பதாம் ஆண்டு பாதித்தது. பல ஆண்டுகளாக அயர்லாந்தில் உருளைக்கிழங்கு விளைச்சல் பாதிக்கப்பட்டது. ஐரிஷ் மக்களின் முக்கிய உணவே உருளைக்கிழங்குதான். இதனால் கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் அயர்லாந்தில் இருந்து வட அமெரிக்காவுக்கு இடம்பெயர்ந்திடும் நிலை ஏற்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறாம் ஆண்டில் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக அயர்லாந்து நாட்டினர் கிளர்ச்சி செய்தனர். இதை வரலாறு ஈஸ்டர் எழுச்சி என பதிவு செய்கிறது. ஈஸ்டர் கலவரம் என்றும் சிலர் கூறுகிறார்கள். ஈஸ்டர் பண்டிகையின் போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்காம் நாள் டப்ளின் நகரில் நடந்ததால் இந்த பெயர் ஏற்பட்டது. பிரிட்டிஷ் அரசு கலவரத்தை நசுக்கி தலைவர்களை தூக்கில் போட்டது. ஆனாலும் அந்த கிளர்ச்சிதான் அயர்லாந்தில் பிரிட்டிஷ் ஆட்சியின் முடிவுக்கான தொடக்கம் எனப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் நாம் மட்டுமே எனும் பொருள்படும் ஜின்பெயின் என்ற இயக்கம் டப்ளின் நகரில் அமைக்கப்பட்டது. இந்த இயக்கம் அயர்லாந்தின் விடுதலைக்கு குரல் கொடுத்தது.
வடக்கு அயர்லாந்து இங்கிலாந்துக்கு சொந்தமானது. அயர்லாந்து குடியரசு என்னும் மற்றொரு நாடு ஐரிய சுதந்திர நாடு என்று இங்கிலாந்து அரசால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி அங்கீகரிக்கப்பட்டது. இதன் எல்லைகளாக வடக்கே வட அயர்லாந்தும் மேற்கே அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் கிழக்கே ஐரிஷ் கடல் போன்றவை உள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் ஐரிய சுதந்திர நாடு புதிய அரசியலமைப்பை அறிமுகப்படுத்தி அயர்லாந்து குடியரசு என பெயரை மாற்றிக்கொண்டது. டப்ளின் நகரமே அயர்லாந்து குடியரசின் மிகப்பெரிய நகரமும் தலைநகரமும் ஆகும். அயர்லாந்து குடியரசின் மிகப்பெரிய இரண்டாவது நகரம் கோர்க். அயர்லாந்து குடியரசின் ஜனத்தொகை நாலு புள்ளி ஆறு மில்லியன். அயர்லாந்து குடியரசில் பொதுவாக ஆங்கில மொழியே பேசப்படுகிறது என்றாலும் ஐரிஷ் மொழியே முதல் மொழியாக பேசப்பட்டு வருகிறது. அயர்லாந்து புதிய அரசியலமைப்பை பெற்று அயர்லாந்து குடியரசு என்று மாறிய தினம் இன்று. கம்போடிய நாடு என்பது முன்பு கம்போச்சியா என அறியப்பட்ட ஒரு தென்கிழக்காசிய நாடு. இந்த நாட்டில் ஏறக்குறைய பதினான்கு மில்லியன் மக்கள் வாழ்கிறார்கள். கம்போடியாவின் மொத்த பரப்பளவு ஒரு லட்சத்து எண்பத்து ஓராயிரத்து முப்பத்தைந்து சதுர கிலோமீட்டர்கள். இயற்கையிலேயே இயற்கை வளம் செறிந்த நாடு கம்போடியா. இங்குள்ள ஆங்கோர்வாட் ஆலயம் உலக புகழ் பெற்றது. உலக சுற்றுலா பயணிகளை பெரிதளவும் கவர்கிறது இந்த நாடு. இந்நாட்டு குடிமக்களை கம்போடியர் எனவும் கிமர் எனவும் அழைக்கிறார்கள். கிமர் என்னும் குறியீடு கிமர் இன கம்போடியர்களை மட்டுமே அழைக்க பயன்படுத்தப்படுகிறது. பெரும்பான்மையான கம்போடியர் பௌத்த சமயத்தை பின்பற்றுகிறார்கள். கம்போடியாவின் எல்லைகளாக தாய்லாந்து நாடும் லாவோஸ் நாடும் தென்கிழக்கில் வியட்நாமும் வளைகுடாவும் அமைந்திருக்கின்றன. நீண்ட காலமாக முடியாட்சி முறையில் ஆளப்பட்டு வந்த கம்போடியா பின்னர் பிரான்ஸ் நாட்டின் ஆதிக்கத்தில் இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு நவம்பர் ஒன்பதாம் நாள் விடுதலை பெற்றது. விடுதலைக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு இளவரசர் சிகானோவ் தனது இளவரசர் பட்டத்தை துறந்து நாட்டின் தலைமை அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். வியட்நாம் போர் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் சிகானோவ் கம்போடியாவை நடுநிலை நாடு என்று அறிவித்திருந்த போதிலும் அவர் சீன பயணம் மேற்கொண்ட காலகட்டத்தில் தனக்கு எதிரான ஆட்சி கலைப்பினால் தனது நிலையை மாற்றி பொது உடைமை நாடுகளின் அணியில் சேர்ந்தார். அவரது கிமர் செம்படை ஐக்கிய அமெரிக்கா ஆதரவு பெற்ற கம்போடிய படைகளுடன் மோதி பல பகுதிகளை கட்டுக்குள் கொண்டு வந்தது. இதுவே கம்போடிய உள்நாட்டு போருக்கு வழியும் வகுத்தது. தொடர்ந்து மெனுப்படை நடவடிக்கை என்ற பெயரில் அமெரிக்க படையினர் நடத்திய குண்டுவீச்சு தாக்குதல்களின் மூலம் செம்படையின் முயற்சி சிறிது தடைபட்டது.
ஆயினும் செம்படையின் முன்னேற்றத்தை குண்டுவீச்சுகளால் முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்த சண்டைகளின் விளைவாக ஏறக்குறைய இரண்டு மில்லியன் கம்போடியர் புனோம்பென் நகரத்தை விட்டு அகதிகளாக வெளியேற்றப்பட்டனர். அப்போது கொல்லப்பட்ட கம்போடியர்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய பதினாறாயிரத்திலிருந்து இருபத்தைந்தாயிரம் என்று ஆய்வாளர்கள் கணிக்கிறார்கள். ஆனால் இதை எல்லாம் ஒன்றுமே இல்லை என்னும் விதமாக போர் முடிவுற்ற நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டில் கம்போடியா நாட்டில் கடும் பஞ்சம் நிலவியது. மக்கள் உணவு பற்றாக்குறையால் பெரும் அல்லல் பட்டனர். போல்போட் தலைவராக இருந்த கிமர் செம்படை புனோம்பென் நகரை முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து ஆட்சியை கைப்பற்றி நாட்டின் பெயரை கம்பூச்சிய குடியரசு என மாற்றியமைத்தது. மேற்கத்திய மருந்துகள் மக்களுக்கு மறுக்கப்பட்டமையால் பல்லாயிரம் மக்கள் மாண்டார்கள். இந்த கொடுங்கோலாட்சியின் விளைவாக கொல்லப்பட்ட மக்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய ஒரு மில்லியனில் இருந்து மூன்று மில்லியன் வரை என மதிப்பீடு செய்யப்படுகிறது. கம்போடியாவின் பல இடங்களில் கொலைக்களங்கள் உருவாக்கப்பட்டன. இவ்விடங்களில் மக்கள் மொத்த மொத்தமாக கொல்லப்பட்டனர். நான்கு ஆண்டுகள் அரசாட்சியின் பின்னர் வியட்நாம் சோசலிச குடியரசின் படையெடுப்பை அடுத்து கெமர் ரூச் அரசு அகற்றப்பட்டு சோவியத் சார்பு கம்யூனிஸ்டுகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் கெமர் ரூச் இயக்கம் தாய்லாந்தில் நிலை கொண்டு மேற்கு கம்போடியாவில் தனது தாக்குதல்களை நிகழ்த்தி கொண்டிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டில் ஏற்பட்ட அமைதி உடன்பாட்டினை அடுத்து கொடுங்கோலன் போல்போட் தனது இயக்கத்தை அதிகாரபூர்வமாக கலைத்தார். குற்றச்சாட்டுகள் எதற்கும் பதில் கொடுக்காமல் போல்போட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி இறந்தார். இதனால் இயக்கம் செயலிழந்தது. இன்றும் மன்னராட்சியும் மக்களாட்சியும் இணைந்து கம்போடியாவில் நடைபெற்று வருகிறது. கெமர் ரூச் தலைவர்கள் படுகொலைக்கு மன்னிப்பு கேட்ட தினம் இன்று. வரலாற்றின் பக்கங்கள் தினம் தினம் பல்வேறு நிகழ்வுகளால் செதுக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வின் பின்னணியிலும் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கும். சம்பவங்கள் நிறைந்த இந்த சரித்திர பாதையில்தான் மனித இனம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. வரலாற்றை தொலைத்த இனமாக மாறிவிடாமல் பல்வேறு நிகழ்வுகளை நாம் நினைவுபடுத்திக் கொண்டுதான் இருக்கிறோம். தொலைந்து போன வரலாற்றையும் தேடி கண்டுபிடிக்கும் நிகழ்ச்சிதான் இது, வரலாற்றில் இன்று.